மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
முடிசூட்டு விழா நாளில் தாய் குலத்தின் பிரதிநிதியாக, இந்திய துணைக்கண்டத்தின் எழுபது கோடிக்கு மேல் இருக்கிற மக்களின் பிரதிநிதியாக திருமதி Indira Gandhi அம்மையார் அவர்கள் இந்த முடிசூட்டு விழாவிலே கலந்து கொள்கிறார்கள் என்றால் நாம் பெருமையும் பூரிப்பும் மகிழ்ச்சியும் அடைய நிறைய காரணங்கள் இருக்கின்றன.
பாரத அன்னையே, மலர்ந்த முகத்துடன் தமிழகத்தில் தாங்கள் பவனி வந்த போதெல்லாம் மலர்ச்சி கொண்டு வணங்கினோம், மகிழ்ச்சியுடன் வரவேற்றோம். நேருவின் மகளே, நிலையான ஆட்சி தந்து நீங்கள் நல்வழி காட்டிய போதெல்லாம் உள்ளம் மகிழ்ந்தோம், உயர்ந்து நின்றோம். அன்பின் திருவுருவே, துயர் வந்த போதெல்லாம் துடித்து வந்து உதவிய அன்னையைக் கண்டோம். ஐந்து கோடி மக்களின் நன்றியைச் சொன்னோம். மக்கள் தலைவியே, புதிதாக பூத்த மலர் போன்று தாங்கள் மகிழ்ச்சியாய் சிரித்த போதெல்லாம் நெகிழ்ச்சி அடைந்தோம், நெஞ்சார வாழ்த்தினோம். சமாதான புறாவை திங்களின் ஒளியைக் கண்டது போல் தங்களின் திருவுருவம் கண்டு தெவிட்டாத உரைகள் பல கேட்டோம், அதன் செயல் வடிவம் கண்டோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஓராம் நாள், அந்த நாள் விடியாமலே இருந்திருக்க கூடாதா? தமது அன்பு பிரதமர் அன்னை Indira Gandhi நம்மையெல்லாம் சோகக் கடலில் மூழ்க விட்டு கொலையுற்ற கொடிய நாள்.
அந்த நாள் முதல் பெற்ற அன்னையை இழந்தது போன்று மக்கள் பரிதவித்த காட்சியைத்தானே நாடெங்கிலும் கண்டோம். பதினாறு ஆண்டுகள் இந்திய நாட்டை வளப்படுத்திய வைரம் ஒளி வீசுவதை நிறுத்திவிட்டது. கூட்டு சேரா நாடுகளின் கொள்கைகளை பறைசாற்றிய நாதம் காற்றிலே கலந்துவிட்டது. எழுபது கோடி மக்களின் துயரை தாங்கி நல்வழி காட்டிய சரித்திரம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. அன்னை இந்திராவின் பொன்னுருவம் சந்தன தீயிலே வெந்து பாரத அன்னையின் நெற்றிக்கு திருநீராகிவிட்டது. மறைந்த பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தியின் அஸ்தி இந்திய மாநிலங்களின் தலைநகருக்கெல்லாம் மக்கள் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்பட்டன. தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்ட அன்னை இந்திராவின் அஸ்தி கலசத்திற்கு வழியெல்லாம் காத்திருந்த மக்கள் விழி நனைந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தமிழக அமைச்சர் பெருமக்களும் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் அஸ்தி கலசத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை ரயில் நிலையத்தில் அணி திரண்டனர். அன்னையின் அஸ்தி சென்னை ராஜாஜி மண்டபத்திற்கு அரசு மரியாதையுடன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. ராஜாஜி மண்டபத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக அஸ்தி கலசம் வைக்கப்பட்டது. அன்னை இந்திராவை தங்களின் திருக்கரங்கள் மக்களின் மீது அன்புடன் மாலைகளை வீசிய போதெல்லாம் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினோம். மீண்டும் அந்த மாலைகள் விழாதா என ஏங்கினோம். விழுந்தன மாலைகள் தங்களின் திருக்கரங்களின் மீதல்ல, தங்கள் திருமேனியை சுட்டு எஞ்சிய அஸ்தியின் மீது.
சப்தர்ஜங்காலை தவமகள் வீட்டில் இரத்தப்படுக்கை விரித்தே விட்டனர். சமாதானத்தின் தலைவியாம் அன்னையை சதிகாரர்கள் சாய்த்தே விட்டனர். சதிகாரர்கள் சாய்த்தே விட்டனர்.
குங்குமச் சேற்றிலே குலமகள் வீழ்ந்ததோ, கங்கையில் நீரெல்லாம் கண்ணீராயானது. குங்குமச் சேற்றிலே குலமகள் வீழ்ந்ததோ, கங்கையில் நீரெல்லாம் கண்ணீராயானது. கங்கையின் நீரெல்லாம் கண்ணீராயானது, கண்ணீராயானது.
ஒருமை பாட்டை வளர்த்திட உழைத்த உள்ளம் ஓய்ந்தது, உண்மை சாய்ந்தது. உள்ளம் ஓய்ந்தது, உண்மை சாய்ந்தது.
ஒருமை பாட்டை வளர்த்திட உழைத்த உள்ளம் ஓய்ந்தது, உண்மை சாய்ந்தது.
குங்குமச் சேற்றிலே குலமகள் வீழ்ந்ததும் கங்கையின் நீரெல்லாம் கண்ணீராயானது. கங்கையின் நீரெல்லாம் கண்ணீராயானது, கண்ணீராயானது.
பனி படர்ந்தோங்கும் இமயத்தின் முடியில் அன்னையில் எண்ணங்கள் அஸ்தியாய் கலந்தது.
பனி படர்ந்தோங்கும் இமயத்தின் முடியில் அன்னையின் எண்ணங்கள் அஸ்தியாய் கலந்தது. அன்னையின் எண்ணங்கள் அஸ்தியாய் கலந்தது. குங்குமச் சேற்றிலே குலமகள் வீழ்ந்ததும் கங்கையின் நீரெல்லாம் கண்ணீராயானது. கங்கையின் நீரெல்லாம் கண்ணீராயானது, கண்ணீராயானது.
அன்னையின் ஆன்மா சாந்தியடைய நம் நாட்டின் ஒற்றுமையை காப்போம். நாமெல்லாம் இந்தியர் என்று ஓரணியில் நின்று செயலாற்றுவோம். அமரர் இந்திராவின் புகழ் வாழ்க. அவர்தம் தேசிய பணி தொடர்க.